நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. விருச்சிகராசிக்காரங்களுக்கான ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான்ங்க. இவரு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல கேதுவோட சேர்ந்திருக்காருங்க. ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறது நல்ல விஷயம்னாலும் கேதுவோட சேர்ந்து இருக்கிறனால தினமும் விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு நீங்க தொழில் ஸ்தாபனத்துக்கு போகும்போது அந்த நாள்ல உங்க தொழில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லபடியா நடக்குங்க. உங்களோட ராசிய சுக்கிர பகவான் 7ஆம் பார்வையாகவும் ராசியாதிபதி செவ்வாயை 4ஆம் பார்வையாகவும் பாக்குறாருங்க. அப்ப உங்களோட வாழ்க்கை துணை மூலியமாக உங்களுக்கு நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுது. ஒரு சிலருக்கு வாழ்க்கை மூலியமா சொத்துக்கள் வரக்கூடிய யோகம். இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, மனைவி அதாவது வாழ்க்கை துணை பேர்ல சொத்துக்கள் வாங்குவீங்க. இந்த மாதிரியான அமைப்புகள் விருச்சிகராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் வந்து நடக்க போகுதுங்க. ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராசியே பாக்குறனால தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. நல்ல முக்கியமான விஷயங்கள்ல தெளிவா நல்லபடியா முடிவெடுப்பீங்க. 2ஆம் அதிபதி 8ல போய் உட்கார்ந்துருக்காருங்க. குடும்பத்துல கொஞ்சம் மனம் விட்டு பேசணும். எந்த ஒரு விஷயத்தினாலும் குடும்பத்தினர்கிட்ட ஆலோசிச்சு செய்யுங்க. புதுசா எதுவும் விருச்சிகராசிக்காரங்க இந்த மாசம் வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க, ஆனா புதுசா வாக்கு கொடுக்கறத கட்டாயம் தவிர்த்துக்கணும். 2ஆம் இடத்தை வந்து குரு பார்வை இருக்கிறனால குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகள் சரியாயிருங்க. அடுத்து 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம். 3ஆம் அதிபதி 5ல இருக்காரு. அப்படிங்கும்போது நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எந்த அளவு முயற்சி பண்றீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதா போகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியத்துக்காக ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக போகணும்னு நினைச்சீங்கன்னா இப்ப ட்ரீட்மெண்ட்டுக்காக போறது வந்து நல்ல ஒரு சரியான முடிவா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம தைரிய ஸ்தானாதிபதி 5ல இருக்காரு. இளைய சகோதரர்கள் 3ஆம் இடம் இளைய சகோதர ஸ்தானம், அவரு 5ஆம் இடத்துல இருக்கிறனால உங்களோட இளைய சகோதரம் காதல்ல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இப்ப காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்க ஒரு உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த உத்தியோகம் அவங்களுக்கு இப்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி புதன் தனது 7ஆம் பார்வையா 3ஆம் இடமான கம்யூனிகேஷனுக்கான ஸ்தானம் 3ஆம் இடம், அதை பார்க்கறனால கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கிறவங்க, சாஃப்ட்வேர் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு அந்த லே ஆஃப் பத்தின பயம் வந்து இந்த இப்ப விருச்சிகராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் போகும். உங்களுக்கான ஒரு இடத்த வந்து இப்ப நீங்க அங்க உங்க ஆபீஸ்ல தீர்மானிச்சு வச்சுக்குவீங்க.
நிறைய பயணங்கள் போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்த சமயம் இருக்கும். நிறைய குறுகிய பயணங்கள் போயிட்டு வருவீங்க. அந்த பயணங்களால நன்மை அப்படிங்கிற விஷயமும் இப்போ உங்களுக்கு நடக்க போகுது இந்த மாசங்க. அடுத்து 4ஆம் இடமான சுகஸ்தானத்துல ராகு இருக்காருங்க. அந்த இடத்த குரு பகவான் தனது 9ஆம் பார்வையா பாக்குறாரு. அதை மட்டும் இல்லாம செவ்வாய் பகவானும் 7ஆம் பார்வையா பாக்குறாரு. உங்க வாழ்க்கை துணைக்கு நீங்க ஏதாவது டிரான்ஸ்ஃபர் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 4ஆம் இடத்துல வந்துட்டு ராகு பகவான் இருக்கிறனால வீடு கொஞ்சம் பிரம்மாண்டமா கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. உங்களோட தகுதிக்கு உங்களோட பொருளாதார சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு பிளான் போட்டு வீடு கட்டுறது, நிலம் வாங்குற விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா செஞ்சுக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. அது மட்டும் இல்லாம உங்க குழந்தைகளுக்கு கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உங்களுக்குமே உங்க அம்மாவுக்குமே கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. அடுத்து 5ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். விருச்சிகராசியை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்தில் சனி இருக்கும்போது உங்க குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் எடுத்து சொல்லணும். உங்க சூழ்நிலை எப்படி, நம்ம குடும்பம் எப்படி, நம்ம பாரம்பரியம் எப்படி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை உங்க குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லுங்க. அவங்க என்ன சொல்ல வர்றாங்கிறதையும் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. உங்களோட முடிவுகளை அவங்க கிட்ட திணிக்காம இருக்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க. உங்க குழந்தைகளுக்கு வண்டி வாகனத்துல போகும்போது எப்படி கவனமா போகணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாமும் இந்த சமயத்துல கத்து கொடுக்கறது ரொம்பவே சிறப்புங்க. ஏன்னா 5ஆம் அதிபதி போய் 8ல இருக்காரு அப்படிங்கும்போது கொஞ்சம் பயணத்துல குறிப்பா உங்க குழந்தைங்க பயணத்துல கவனமா இருக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. அடுத்து 6ஆம் இடம், 6ஆம் அதிபதியான செவ்வாய் பகவான் ராசிக்கும் 6க்கும் அதிபதியான செவ்வாய் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்காரு. அப்ப உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கணும், உத்தியோகம் நல்லா இருக்கணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு கர்ம காரியத்துக்கு உங்களால முடிஞ்ச உதவி பண்றது சிறப்புங்க. இல்லாதவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏதோ கண்டலன்ஸ் மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை பண்ணுங்க, ரொம்பவே நல்லது. ஒரு சிலர் பாருங்க டிரான்ஸ்ஃபர், உத்தியோக ரீதியா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு, அதுவும் குறிப்பா சொந்த ஊருக்கே டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கொஞ்சம் வந்து இந்த சமயத்துல ஒத்தி வச்சுக்கிறது நல்லதுங்க. உடனடியா முடிக்கணும் அப்படின்னு நினைக்காம இருக்கிறது நல்லது. வியாதிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த சமயத்துல அந்த வியாதிகள் நல்லபடியா குணமாகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாகவும் இருக்கு. ஆனா இன்ஃபெக்ஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அடுத்து 7ஆம் அதிபதி சுக்கிரன் ஆட்சியா இருக்காரு. அப்ப உங்க வாழ்க்கை துணை மூலியமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க. அவங்க மூலியமாக உங்களுக்கு பண வரவு, ஒரு மாரல் சப்போர்ட் இருக்கும். ஆனா சனி 3ஆம் பார்வையா வாழ்க்கை துணைக்கான ஸ்தானத்துல இருக்கிறனால அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் உங்க வாழ்க்கை துணையும் கவனமா பாத்துக்கிறதும், பிசினஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறதும் ரொம்பவே சிறப்புங்க. அடுத்து 8ஆம் இடம்ங்க.
8ஆம் இடத்தில் சூரியன் குரு சேர்க்கை அப்படிங்கும்போது உங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது வராத பணம், நீண்ட நாள் பணம் இருந்தா அது இப்ப வரும். இல்லைன்னா அப்பாவோட இன்சூரன்ஸ் பணம் இருக்குங்க, அது ரொம்ப நாளா வரமாட்டேங்குது, கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப வருஷமா அலைஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னா அது இந்த சமயத்துல வரும். இல்லை நான் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ல இருக்கேங்க, எனக்கு வந்து கான்ட்ராக்ட் பண்ணி முடிச்சாச்சு, ஆனா இன்னும் எனக்கு பில் அமௌண்ட் வரமாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்ப அந்த பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அடுத்து 9ஆம் இடம்ங்க. 9ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறார். 8ஆம் அதிபதி 9. அப்ப திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலியமாக ஒரு பண வரவுன்னு இருக்குங்க. பயணங்கள் போகும்போது மட்டும் கொஞ்சம் ஒரு முன்னேற்பாட்டோட போங்க. இரவு நேர பயணத்தை வந்து நீங்க தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி தகப்பனோட உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து 10ஆம் இடமான தொழில் ஸ்தானம். 10ஆம் இடத்தில் உங்களோட ராசி அதிபதி இருக்கிறார். அது மட்டும் இல்லாம கேதுவும் சேர்ந்திருக்காங்க. அப்படிங்கும்போது தொழில் ரீதியாக நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் கொஞ்சம் அதிகமா கொடுத்தீங்கன்னா அதுக்கான ப்ராஃபிட் அப்படிங்கிறது கட்டாயம் நடக்கும். முடிஞ்ச வரைக்கும் தினமும் விநாயகர் வழிபாடு, வாரம் ஒரு தடவையாவது கொள்ளு தானம் பண்றதும் உங்க தொழில்ல ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. உங்களோட மாமியாரோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் இந்த விருச்சிக ராசிக்காரங்க கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்து 11ஆம் இடம். 11ஆம் அதிபதி லாபஸ்தானாதிபதி மூத்த சகோதரனுக்கான கிரகம் வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல இருக்கு, பாக்கியஸ்தானத்துல இருக்கு. அப்ப உங்களுக்கு லாபங்கள் நல்லபடியா கிடைக்கும். பயணங்கள் மூலியமாக நன்மை, வெளிநாட்டுல இருந்து ஒரு நல்ல செய்திகள் வர்றது, வெளிநாடு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி சாஃப்ட்வேர்ல இருக்கிறவங்க ஆன்சைட் போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த விருச்சிகராசிக்காரங்களுக்கு இப்ப அந்த ஆன்சைட் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். உங்க மூத்த சகோதரர்களால ஒரு நல்ல நன்மையும் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அடுத்து 12ஆம் இடம் விரயஸ்தானாதிபதி அயன சயன போகஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் 7ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்ப உங்க வாழ்க்கை துணையும் நீங்களும் பிரிஞ்சிருந்தீங்க உத்தியோக ரீதியா, இல்ல மனசு சில சஞ்சலங்களால பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா 12 7னா வாழ்க்கை துணை, 12னா ஒரு மாற்றம், டிரான்ஸ்ஃபர், உத்தியோகத்தின் மூலியமாக மறுபடியும் டிரான்ஸ்ஃபர் ஆகி உங்க இடத்துக்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க இன்னும் நல்லபடியா மாத்திக்கணும் அப்படின்னா எந்த அளவு கர்மகாரியத்துக்கு உதவி பண்றீங்களோ, முருகன் வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதம் ரொம்பவே உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுதுங்க. வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய ஜூலை மாதம் 7ஆம் தேதி ஆன்லைன் அஸ்ட்ராலஜி கிளாஸ் ஜூம் மூலியமாக வந்து நடத்த இருக்கிறவங்க, வந்து விருப்பம் இருக்கிறவங்க அடிப்படை ஜோதிடம், அடிப்படைங்கிற ஜோதிடத்துல இருக்க எல்லா விஷயங்களுக்குமான ஒரு பேசிக் கோர்ஸ் அப்படிங்கிறது, அதுவும் டெக்னாலஜி முறையில வந்துட்டு நடத்த போறவங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க, ஃபுல் டீடைல்ஸை சொல்றவங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.